நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியில செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற அந்த செய்தி. ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலில் இருக்கிறாரு. அவருடைய இருபத்தி ஒரு வயசுல ஊராட்சி மன்ற தலைவர், இருபத்தி அஞ்சு வயசுல சட்டமன்ற உறுப்பினர், எட்டு முறை தமிழக சட்டசபையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பங்கேற்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி, அனுபவமிக்க அரசியல்வாதி விஜய் அவர்களோட இணைஞ்சிருக்காருலாம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் செங்கோட்டையன் அவர்களுடைய புகைப்படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் அந்த வெள்ளை சட்டைக்குள்ள இன்னும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுடைய படம் இருந்தது. அரசியலில் நம்ம எடுக்கிற முடிவுகள், ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது, இது எல்லாத்தையுமே கடந்து யார் மேலே நம்ம பிரியமும் நேசமும் விசுவாசமுமாக இருக்கிறோம், அவர்களை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிற அந்த அடிப்படை பண்பு இருக்குல்ல, அது செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அங்கே போய் சேர்றேன்னு வேகமாக வேற யார் படத்தையாவது வச்சுக்காம இன்னமும் தன்னுடைய மனசு மாறலை அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக செங்கோட்டையன் அவர்களுடைய படத்தை பார்க்குறப்போ இது ஒரு நல்ல பண்பு. இது நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய பண்பு. எது மாறினாலும் சரி, சித்தாந்தத்தையும் கொள்கையையும் நம்மளுடைய ஓன் கேரக்டரையும் மாற்றிக்க கூடாதுங்கிறத அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.